அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மற்றும் ஒரு அழகான காலை பொழுதில் THALAIVASAL நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். புலந்திருக்கின்ற இந்த காலை பொழுது அனைவருக்கும் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறுகின்ற ஒரு ஆரோக்கியமான சந்தோஷமான பொழுதாக அமைய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய THALAIVASAL நிகழ்ச்சியின் ஒவ்வொரு அம்சங்களாக பார்த்துவிட்டு வரலாம். தலைவாசலின் அடுத்த அம்சமாக யாவரும் கேளிர் பகுதிக்கு வந்தாயிற்று. யாவரும் கேளிர் பகுதியில் இன்றைய தினம் நாங்கள் பார்க்க போகின்ற விடயமானது வெறுமனே ஒரு விடயத்தை பேசிவிட்டு செல்வது என்பதை கடந்து ஒரு விடயத்தை ஆக்கப்பூர்வமாக செய்கின்ற போது அதனுடைய விளைவும் அதனுடைய காட்சியும் எப்படி இருக்கும் என்பதை இன்றைய யாவரும் கேளிர் தத்ரூபமாக உங்களுக்கு காட்டப் போகின்றது. என்ன விடயத்தை நாங்கள் பார்க்க போகின்றோம் என்று இப்போது தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இன்றைய யாவரும் கேளீர் பகுதியில் நாங்கள் பேசப்போகின்ற விடயமானது ஆஸ்திரேலிய அரசின் நிதி உதவியுடன் வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற ஐ லைஃப் திட்டத்தில் குறிப்பாக பெண்கள் மற்றும் விசேட தேவையுடையவர்களை கருத்தில் கொண்டு முன்னெடுக்கப்படுகின்ற பல்வேறு சிறப்பு செயற்திட்டங்களையும் மையப்படுத்தியதான இந்த திட்டங்களின் பிரதிபலனாக இதில் அரசாங்கத்தினுடைய பங்களிப்பும் குறிப்பிடத்தக்க அளவில் இருக்கின்றதென்றால் அதில் விவசாய போதனாசிரியர்களுடைய நடைமுறைகள் அவர்களுடைய அந்த அறிவுரைகளின் பேரில் குறிப்பாக பார்க்க போனால் விவசாய திணைக்களத்தின் பங்களிப்பு எவ்வளவு தூரம் இருக்கின்றது என்பதை இன்றைய தினம் நாங்கள் யாவரும் கேளீர் பகுதியில் காண இருக்கின்றோம். அதாவது விவசாய செயல்முறைகளை எப்படி மேம்படுத்துவது, அதிலும் இந்த ஐலைஃப் திட்டத்தின் மூலமான இந்த செயற்பாடுகளை மெருகூட்டுவதாகட்டும் அல்லது இந்த பயனாளர்களை மென்மேலும் இந்த விவசாயம் சார்ந்து அறிவூட்டுவதாகட்டும், இவற்றிற்கு விவசாய திணைக்களத்தினுடைய பங்களிப்பு எந்த வகையில் இருக்கின்றது என்பதை நாங்கள் விவசாய போதனாசிரியர் ஒருவரோடும் அதே போன்று பயனாளரோடும் கலந்துரையாட காத்திருக்கின்றோம். யாவரும் கேளீரில் இன்றைய தினம் இதற்காக யார் எங்களோடு இணைந்து கொள்ள இருக்கின்றார்கள் என்று பார்க்கலாம். அந்த வகையில் திரு செல்லையா சிவகுமார் அவர்கள் எங்களோடு இணைந்து கொள்கின்றார். இவர் விவசாய போதனாசிரியர், முல்லைத்தீவு. வணக்கம் ஐயா. ஆம், அதே போன்று எங்களோடு இணைந்து கொள்கின்றார் செல்வி கவிதாஞ்சலி அவர்கள். இவர் காளான் உற்பத்தி குழுவினுடைய அங்கத்தவராக கிளிநொச்சியிலிருந்து வருகை தந்திருக்கின்றார். வணக்கம் அம்மா. குறிப்பாக பார்க்க போனால் உங்களிடம் முதலாவது கேள்வியை கேட்க வேண்டும் நான் சிவகுமார் அவர்களிடம். பொதுவாக பார்க்க போனால் இந்த திணைக்களத்தினால் விவசாயிகளுக்காக நீங்கள் பல்வேறுபட்ட செயல்பாடுகளை மேற்கொள்கின்றீர்கள், பொதுவாக ஆலோசனைகள் அனைத்தையும் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அவ்வாறு உங்களுடைய திணைக்களத்தினால் விவசாயிகளுக்காக வடிவமைக்கப்பட்டுள்ள அல்லது இருக்கக்கூடிய சேவைகள் தொடர்பில் எங்களுக்கு கூற முடியுமா உங்களால்?
மாவட்டத்தில் விவசாய திணைக்களத்தை பொறுத்தவரையில் பிரதி மாகாண விவசாய பணிப்பாளரின் தலைமையின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு கட்டமைப்பாக இருக்கின்றது. அந்த வகையிலே எமது விவசாய திணைக்களத்தினால் நாங்கள் விவசாயிகள், விவசாயம் சார் உற்பத்திகளை மேற்கொள்கின்ற உற்பத்தியாளர்கள், விவசாய மாணவர்கள், விவசாய கழகங்கள், விவசாயம் சார் உப உணவு உப உற்பத்திகளை மேற்கொள்ளக்கூடிய சிறு கைத்தொழிலாளர்கள், அத்தோடு பூங்கனியல், மலரியல், நாற்று மேடைகள் போன்ற சுயதொழிலாக விவசாயத்தை நடைமுறைப்படுத்தக்கூடியவர்கள், வீட்டுத் தோட்டச் செய்யாளர்கள் என்று போன்ற வெவ்வேறு கேட்டகரியான விவசாயம் சார் நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான சேவைகளை வழங்குவதாக எமது திணைக்களத்தின் நோக்கம் அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே எமது மாவட்டத்திலே 32 விவசாய போதனாசிரியர் பிரிவுகளும், ஒரு மாவட்ட விவசாய பயிற்சி நிலையமும், ஒரு களநிலைக்குரிய விவசாய பயிற்சி நிலையமும், 2 பாரம்பரிய உணவுகளை வழங்கக்கூடிய உணவகங்களும், இளைஞர் விவசாய கழகங்களும் எமது கட்டுப்பாட்டிற்கு கீழ் இந்த சேவையை மக்களுக்கு வழங்குவதற்கான திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றது. அந்த வகையிலே எமது விவசாய போதனாசிரியர்களை பொறுத்த வகையில் அவர்கள் விவசாயிகளினுடைய அல்லது வர்த்தக ரீதியிலான விவசாய செயல்முறையை செய்பவர்களை நேரடியாக சென்று பார்வையிடுவதன் மூலமும் அவர்களுக்கான அந்த களநிலைக்குரிய பிரச்சனைகளை இனங்கண்டு அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கூறக்கூடிய மார்க்கங்களை வழிவகுத்து கொடுப்பதோடு வேறுபட்ட தேவைகளுக்காகவும் பிரச்சனைகளுக்காகவும் வேறுபட்ட சம்பந்தப்பட்ட அரச திணைக்களங்கள் நிறுவனங்களுடன் தொடர்பாடலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நடுநிலைமை வகிக்கக்கூடிய உத்தியோகத்தர்களாக தங்களுடைய சேவையை வழங்கி கொண்டு வருகின்றார்கள். அதே நேரம் எமது திணைக்களத்தின் ஊடாக எமது திணைக்கள திட்டங்கள் விவசாயிகளினுடைய பொருளாதாரம், அவர்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய அன்றாட வாழ்க்கை செலவை மீறியதான செயற்பாடுகளை கட்டுப்படுத்தக்கூடிய வகையில் ஒரு நிலையான வருமானத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதற்காக எமது அரச நிதிகளினூடாக வரும் திட்டங்களையும் அரசு சார்பற்ற நிறுவனங்களினுடைய நிதிகளை உள்ளடக்கிய திட்டங்களையும் நடைமுறைப்படுத்துவதோடு அதற்கான தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் நாங்கள் விரிவாக்க செயற்பாடுகள் மூலம், நமதுடைய விரிவாக்க செயற்பாடு என்று கூறுகின்ற பொழுது விவசாய பயிற்சிகள், விவசாய களச்சுற்றுலாக்கள், விவசாய கண்காட்சிகள் இவ்வாறான திட்டங்களுக்குள் தெரிவு செய்யப்பட்ட அல்லது ஆர்வமுடைய விவசாயிகளையும் விவசாயம் சார் உற்பத்தியாளர்களையும் ஒன்றிணைத்து அவர்களுக்கான செய்முறை பயிற்சி உட்பட கள சுற்றுலா பயிற்சிகளை கூட வழங்கக்கூடிய திட்டங்களையும் சேவைகளையும் நமது திணைக்களம் நடைமுறைப்படுத்தி வருகின்றது. அத்தோடு விவசாய கழகங்கள், அதாவது தற்போது இளைஞர் விவசாய கழகங்கள் என்கின்ற விவசாய கழகங்கள், காளான் உற்பத்தியாளர் சங்கங்களை உள்ளடக்கிய காளான் உற்பத்தி கழகங்கள், தேனீ வளர்ப்பாளர்களை ஒன்றிணைத்த தேனீ வளர்ப்பாளர் கழகங்களை உருவாக்கி அவர்களுடைய உற்பத்திகளை தனிநபராக விற்பனை செய்யும் போது வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதற்காக இந்த கழகங்கள் கூடாக உற்பத்திகளை மேற்கொண்டு அந்த மொத்த உற்பத்தியை வேறு மாவட்டங்களிலுடைய அல்லது கொள்வனவாளர்களுடன் பேரம் பேசி விற்பனை செய்யக்கூடிய அமைப்புகளையும் அவர்களுக்கான வலுவூட்டல் செயல்முறைகளையும் நமது திணைக்களம் தனது சேவையாக நடைமுறைப்படுத்தி வருகின்றது.
குறிப்பாக இந்த கிராமப்புறங்களை சேர்ந்த விவசாயிகளுக்கு இவ்வாறான தொழில்நுட்பங்கள் சார்ந்த அபிவிருத்திகள் சென்றடைவதில் ஒரு காலதாமதம் இருக்கும். அப்படியான கிராமப்புறங்களை சேர்ந்தவர்களுக்கு இவ்வாறான சேவைகள் சென்றடைவதற்கு நீங்கள் எடுத்துக்கொள்கின்ற நடவடிக்கைகள் எவ்வாறு இருக்கின்றன?
எமது திணைக்களத்தினுடைய நான் ஏற்கனவே கூறியது போல் இந்த விவசாய போதனாசிரியர்கள், அதாவது மாவட்டத்தினுடைய 32 பிரிவுகளும் மாவட்டத்தை உள்ளடக்கக்கூடியதாக உள்ள கிராம சேவையாளர் பிரிவுகளுக்கு ஏற்றதாக அமைக்கப்பட்டுள்ளது. அந்த விவசாய போதனாசிரியர்களுடைய அன்றாட கள விஜயத்தின் மூலம் இந்த பிரச்சனைகள் இனங்காணப்படுகின்றது. அப்ப இந்த விவசாய பயிற்சிகள் கூட ஒரு வகையில் அவர்களுடைய கிராமத்திலேயே விழிப்புணர்வு கருத்தரங்குகள் மூலமாகவோ அல்லது தேவையை அடிப்படையான விவசாய பயிற்சிகளாகவோ அமைகின்றது. இதனால் அந்த விவசாயிகள் அங்கே உள்ளடக்கப்படுகிறார்கள். அடுத்து இந்த விவசாயிகளுக்கான பயனாளிகளை நாங்கள் தெரிவு செய்யும் போது அந்த விவசாய போதனாசிரியர் பிரிவில் உள்ள கிராமங்களில் உள்ளடக்கிய தேவையையும் செய்யக்கூடிய ஆற்றலுடையவர்களாகவும், அதே நேரம் இந்த எங்களுடைய தொழில்நுட்பங்களாக இருக்கலாம் அல்லது திட்டங்களை முன்னெடுக்கக்கூடிய விவசாயிகளை நாங்கள் இனங்கண்டு அவர்களுக்கு நாங்கள் இந்த முன்னுரிமையை வழங்குகிறோம். அதே நேரம் இந்த தொழில்நுட்ப ரீதியான சில திட்டங்கள், அதாவது ஒரு விவசாயிக்கு தேவையான ஒரு புதிய இனமாக இருக்கலாம் அல்லது அவருடைய அன்றாட செய்கையில் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், அதை நாங்கள் ஆராய்ச்சி பிரிவினருடன் சேர்ந்தோ அல்லது விதைகள் நடுகை பொருட்களுக்கான பிரிவினருடன் சேர்ந்தோ அந்த விவசாயினுடைய களத்திலேயே முன்மாதிரி துண்டங்களை அமைத்து அதை அறுவடை விழா வரைக்கும் கொண்டு சென்று அந்த ஒரு செய்கையாளர் இருக்கின்றார். அதே நேரம் அறுவடை விழாவில் அந்த கிராமத்தை சேர்ந்த 50 பயனாளிகள் வரும்பொழுது அந்த திட்டமும் அந்த விரிவாக்கமும் 50 பயனாளிகளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இட்டு செல்கிறது. அதே போல இந்த கிராம மக்களுக்கான திட்டங்களை உண்மையில் முன்னெடுப்பதற்காகத்தான் நாங்கள் கிராமங்களில் இந்த கழகங்களை உருவாக்குகின்றோம். காரணம், ஒரு தனியொரு விவசாய போதனாசிரியரால் அந்த மாத முடிவுக்குள் எல்லா விவசாயிகளையும் சந்திக்க முடியாத ஒரு நிலை ஏற்படலாம். அந்த அடிப்படையில் இந்த கழகங்களினுடைய தொடர்பு எங்களுக்கு அவர்களுடைய இவ்வாறான பிரச்சனைகளை இலகுவாக்கக்கூடியதாக இருக்கும். அதே நேரம் நடமாடும் சேவையாக நாங்கள் விதைகள் நடுகை பொருட்களை விற்பனை செய்தல், அதே நேரம் பயிர் சிகிச்சை முகாம், தற்போது பயிர்ச்செய்கையிலே குறிப்பாக ஏற்படக்கூடிய பீடைகள், நோய்கள், அதாவது அவர்களுடைய பயிர்களிலே ஏற்படக்கூடிய பூச்சி தாக்கங்கள், பீடை தாக்கங்களை அவர்களுடைய களத்திலேயே சென்று அந்த களத்தில் அந்த தொகுதியில் உள்வாங்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வை ஈட்டக்கூடிய வகையிலே பயிர் சிகிச்சை முகாம்கள் கிராமத்துக்கு கிராமம் விவசாய போதனாசிரியர் பிரிவுகளில் நடைபெற்று கொண்டு வருகிறது. இதன் மூலம் எல்லா மக்களையும் உள்வாங்கக்கூடிய திட்டங்களாக எங்கள் சேவை முன்னெடுக்கப்படுகின்றது. இருந்தாலும் இதில் தவறக்கூடிய விவசாயிகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. இருந்தாலும் காலப்போக்கில் இது நிவர்த்தி செய்யப்படலாம் என்பது எனது கருத்து.
சிறப்பு. அதேவேளை ராசேந்திரம் கவிதாஞ்சலி அவர்கள், நீங்கள் ஒரு காளான் உற்பத்தி பயனாளர் என்ற அடிப்படையில் இந்த காளான் உற்பத்தி என்பதை நீங்கள் எவ்வளவு காலம் மேற்கொண்டு கொண்டிருக்கின்றீர்கள், அல்லது இது பற்றியதான இந்த அறிவு காளான் உற்பத்தி பற்றி ஏலவே தெரிந்து வைத்திருந்தீர்களா? அது பற்றி கூறுங்களேன் உங்களுடைய அனுபவத்தை.
எனக்கு முதல் காளான் எப்படி உற்பத்தி ஆகிறான்னு தெரியும். ஆனால் எப்படி பயிற்சி ஒன்றும் தெரியாது, எப்படி செய்கிறது காளானை பார்த்ததும் இல்லை. ஆனால் நாங்கள் பிறகு வேள்விசனூடாக எங்களை விவசாய கந்தர் திண்ணவேலிக்கு கொண்டு போய், யாழ்ப்பாணம் திண்ணவேலிக்கு கொண்டு அதை பயிற்சி வகுப்பு தந்தார்கள். அதுக்கு பிறகு நான் ஒரு 1.5 வருஷமாக இந்த காளான் பயிற்சி செய்கிறேன்.
ஆமாம், இந்த காளான் உற்பத்தி தொடர்பாக நீங்கள் எவ்வளவு தூரம் இதில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள், எவ்வளவு காலமாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றீர்கள், அது பற்றி கூறுங்களேன்.
1.5 வருஷமாக 18 மாதம்.
செய்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஓ,
இதற்காக நீங்கள் எவ்வளவு தூரம் இந்த உற்பத்தியின் போது என்னென்ன விடயங்களை கவனத்தில் எடுக்கின்றீர்கள், எவ்வளவு காலம் இதற்காக செலவழிக்க வேண்டும், அது பற்றி கூறுங்களேன்.
இவ்வளோ காலம்னு சொன்னால் அதை செய்கிறதுக்கா இல்லை?
ஆமாம்.
ஓ, அது வந்து எங்களுக்கு இலகுவான தொழில் உண்டு.
ம்
என்னென்னு சொன்னால் நாங்கள் எங்களுக்கு அது 3 நாளில் நாங்கள் அதை செய்து வைப்போம்.
ம்
காளான் அந்த அவிச்சு தூசொல்லி அரித்து தண்டி அவிச்சு எடுத்து வச்சு அதை 22 நாள் இருட்டறையில் வைத்து அதுக்கு பிறகு எடுத்து வெட்டி செய்ய எங்களுக்கு பயன் வந்து 25 நாள் 26 நாளில் அது பயன் கிடைக்குது, பூக்குது.
ம்
அப்போ இலகுவான தொழில் எங்களுக்கு.
இலகுவாக இருக்கின்றது. அதேவேளை சிவகுமார், நீங்கள் கூறுங்கள், இந்த நிலக்கடலை அதை போன்று இந்த காளான் உற்பத்தி இவை பெறுமதி சேர் உற்பத்திகளாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றன இந்த ஐலைஃப் திட்டத்தின் மூலமாக. இவை பற்றி உங்களுடைய கருத்து எப்படி இருக்கின்றது?
உண்மையிலே விவசாயிகளுக்கு இந்த காலகட்டத்திலே தேவையான இரண்டு விடயங்களாக இது உள்வாங்கப்படுகின்றது. ஒன்று, எமது மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, முல்லைத்தீவை பொறுத்தவரையிலே நிலக்கடலை செய்கைக்கான ஒரு தன்னிறைவான மார்க்கம் இருக்கின்றது.
ம்
அதாவது சாதாரணமாக காலபோகத்தை எடுத்துக்கொண்டால் 2400 ஹெக்டேர் விஸ்தீரணத்திலே நிலக்கடலை செய்கை பண்ணப்படுகிறது. சிறுபோகத்தை எடுத்துக்கொண்டால் 970 ஹெக்டேர் அளவுகளிலே நிலக்கடலை செய்கை விஸ்தீரணத்திலே செய்கை பண்ணப்படுகிறது. காரணம், இந்த நிலக்கடலை செய்கைக்கான ஒரு நிலவளம், அதற்கான காலநிலை காரணங்களும் சாதகமாக இருக்கிறது. அதே நேரம் சந்தை விலையுடன் ஒப்பிடும் பொழுது நிலக்கடலைக்கான விலை அதிகமாக இருக்கிறது. உண்மையிலே எங்கள் விவசாய திணைக்களத்தினுடைய பயிர் பிரிவுகளுக்குள்ளே நிலக்கடலை ஒயில் குரப், அதாவது எண்ணெய் பயிராக அடங்கினாலும் விவசாயிகள் மட்டத்தில் இது ஒரு பணப்பயிராகவே இருந்து கொண்டு வருகிறது.
ஆஹா.
அந்த சாதாரணமாக ஒரு ஏக்கர் நிலக்கடலைக்கு 60,000 இருந்து 80,000 வரையில் உற்பத்தி செலவு ஏற்படுகிறது. ஆனால் ஒரு ஏக்கரிலிருந்து 800 கிலோவிலிருந்து 1000 கிலோ வரைக்குமான விளைச்சலை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தால் உற்பத்தி செலவினுடைய 2 மடங்கு எங்களுக்கு இலாபம் பெறக்கூடிய ஒரு பயிராக நிலக்கடலை இருந்து வண்ணம் வருகிறது. அதே நேரம் தற்பொழுது இந்த 2 போகங்களையும் தவறி இடைப்போகமாகவும், அதாவது மூன்றாவது போகமாகவும் முல்லைத்தீவு மாவட்டத்திலே நிலக்கடலை செய்கை பண்ணப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம் நிலக்கடலை, அதாவது உப உணவு உற்பத்திக்காகவே 2 பிரதான குளங்கள் முல்லைத்தீவு மாவட்டத்திலே காணப்படுகின்றது.
ம்ஹும்.
உதாரணமாக முத்தையங்கட்டு குளத்தை கூறினால் முத்தையங்கட்டு குளம் உப உணவிற்காக உருவாக்கப்பட்ட ஒரு குளமாக இருந்து வருகிறது. அதே நேரம் இந்த காளான் செய்கை என்று கூறினால் உண்மையிலே இவ்வாறான நான் முதல் கூறிய நிலக்கடலை செய்வதற்கான நிலவளம், நீர் பற்றாக்குறை ஏற்படுகின்ற சந்தர்ப்பத்திலே குறைந்த விஸ்தீரணத்தில், அதாவது பேச் கணக்கில் நிலங்களை வைத்திருக்கக்கூடிய வீடுகளை உடைய நீர் பற்றாக்குறையான மக்களுக்கு இந்த காளான் செய்கை ஒரு சுயதொழில் வாய்ப்பாக அமைகின்றது. ஏனெனில் காளான் செய்வதற்கான நிலம் அவசியமற்றது, நீர் போதிய அளவு இருந்தால் போதும்.
ம்ஹும்.
அதாவது போதிய அளவு அந்த ஊடகங்களை தயாரிப்பதற்கு போதிய அளவு இருந்தால் காணும், தொடர்ச்சியாக அதை ஈரலிப்பை வழங்குவதற்குரிய நீர் சிறிதளவு காணக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரம் இதனுடைய அறுவடை காலத்தை பார்த்தால், அதாவது காளான் உற்பத்தி செய்வதற்கான ஊடகத்தை தயாரித்த பின்னர் 21 நாட்கள் அடைகாக்கும் அறையிலே இருக்கின்றது.
ம்ஹும்.
பிறகு அறுவடை அறைக்கு 10 நாட்கள் கொண்டு செல்லப்படுகிறது. 31 நாட்கள் இவை முதிர்ச்சி அடைந்த நிலையில் 31வது நாள் அறுவடைக்கு தயாராகிறது. இந்த அறுவடைக்கு தயாராகின்ற காளான் தொடர்ச்சியாக நாங்கள் 3.5 மாதங்கள் உச்ச விளைச்சலையும் காலநிலை சரியான முறையில் கைகூடும் இடத்தில் அல்லது எங்களுடைய பராமரிப்பு சரியாக இருக்கும் வகையில் 6 மாதங்கள் வரை கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது.
ம்ஹும்.
ஒரு ஊடக பேக்கெட்டிலிருந்து சாதாரணமாக உச்ச விளைச்சல் என்றால் 350 கிராம் வரை அறுவடை செய்ய முடியும்.
ம்ஹும்.
100 பொதிகளை வைக்கக்கூடிய ஒருவரினால் 35 கிலோ கொண்டு வர முடியும் உச்ச விளைச்சலாக இருந்தால்.
ம்ஹும்.
சாதாரண விளைச்சலாக இருந்தால் 16 தொடக்கம் 20 கிலோ கிராமை கொண்டு வர முடியும். 1 கிலோ காளானுக்கான விலை தற்போது 400 ரூபாக இருக்கின்றது.
ஆஹா,
அதே நேரம் இந்த காளான் செய்கை என்றதை விட இந்த காளான் உற்பத்தி, இந்த உற்பத்தியை நாங்கள் ஒரு பகுதி நேர தொழிலாக செய்யலாம். அதாவது முழு நேரத்தையும் இதற்கு செலவழிக்க வேண்டிய தேவையில்லை.
தேவையில்லை அல்லவா?
அதே நேரம் இந்த உற்பத்தியை செய்யக்கூடிய ஒரு உற்பத்தியாளர் வெளியிடங்களுக்கு சென்று வருவதற்கானவோ அல்லது வெளியிடங்களில் வேலை செய்வதற்கு போவதற்குரிய சிரமங்களையோ எதிர்கொள்ள தேவையில்லை.
ம்ஹும்.
தன்னிடம் இருக்கக்கூடிய வீட்டிலே ஒரு தொகுதியை அமைத்தோ அல்லது எமது திணைக்களத்தினால் அல்லது வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினால் இந்த காளான் செய்கைக்கான எவ்வளவோ உற்பத்தி ஊடக உள்ளீடுகளும் ஊடக வலையமைப்பும் வழங்கப்பட்டு வருகிறது. தொடர்பாடலிலிருந்து உள்ளீடுகள் பெற்றுக் கொடுக்கும் வரையான சந்தர்ப்பங்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையிலே இந்த காளானை செய்து விற்பனை செய்ய முடியும். அதே நேரம் காளானை பொறுத்தவரையிலே இப்போது இந்த உணவு உட்கொள்வதில் இரண்டு வகையான பிரச்சனைகள், மாமிசம், மாமிசம் அல்லாதது.
ஆமாம்.
மாமிச உணவுகளிலே அதாவது புரதம் கூடுதலாக இருப்பது என்பது பொதுவான கருத்து. அப்போ சைவ உணவு உண்பவர்கள் இந்த புரத தேவையை நிவர்த்தி செய்வதற்கு காளான் ஒரு புரதத்தை வழங்கக்கூடிய சைவ உணவாக இருக்கிறது.
ம்ஹும். ம்ஹும்.
அதே நேரம் இந்த காளானில் இருந்து உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை பார்த்தால் உப உணவு உற்பத்திகளாக காளான் சூப், காளான் கட்லட், காளான் வடை, இவ்வாறு காளானை உடைய உணவு பதார்த்தங்கள் அடுக்கிக் கொண்டே போகலாம். அதற்கான தேவையும் அதற்கான நுகர்வும் மாவட்டத்தில் இருந்து கொள்வது. தற்போது பாரம்பரிய உணவகங்களாக உருவாக்கப்பட்டிருக்கின்ற அம்மாச்சி போன்ற உணவகங்களிலே காளான் சூப்புக்கான மார்க்கெட், அதாவது கேள்வி கூடுதலாக இருந்து கொண்டு வருது.
ம்ஹும். ஆமாம், அதிகமாக இருக்கின்றது.
அந்த வகையிலே இந்த இரண்டு பயிர்களும் மாவட்டத்தினுடைய வளத்தையும் மாவட்டத்தில் உள்ள பயனாளிகளையும் அடிப்படையாக கொண்டு தெரிவு செய்யப்பட்டது பொருத்தமானது என்பதுதான் திணைக்களத்தினுடைய கருத்து.
சிறப்பு. பயனாளியை கேட்டால் காளான் உற்பத்தி மிக இலகுவான ஒன்று, இலகுவாக செய்கின்றேன் என்று கூறியிருந்தார். இதையே விவசாய போதனாசிரியரை கேட்டால் மிக நீண்ட படிமுறை ஒன்றை கூறியிருந்தார் இந்த காளான் உற்பத்தி பற்றியது. இதனுடைய ஒரு பயனாளர் என்ற அடிப்படையில் கவிதாஞ்சலி அவர்களோடு நாங்கள் பேசினால், நீங்கள் கூறுங்கள், இந்த காளான் உற்பத்திக்கு பிற்பாடு உங்களுடைய அந்த வாழ்க்கையில் எவ்வாறான மாற்றங்கள் ஏற்பட்டன அல்லது அதனுடைய நன்மைகள் எப்படியாக இருக்கின்றன, அதை பற்றி கூறுங்களேன்.
மாற்றங்கள் என்னென்னா, நான் முதல் தொழில் இல்லாமல் இருந்தேன். முதல் கோழிகள் தான் வளர்த்து கொண்டு இருந்தேன். ஆனால் இது வந்து அதுக்கு தொகையான பணம் தேவை. இதுக்கு வந்து இலகுவான பண செலவு குறைவு. மற்றது நேரங்களும் பிரச்சனை இல்லை. மற்றது என்னென்னா எனக்கு என்னென்னா பிள்ளைய நான் வீட்டில் இருந்தே வெளியில் தொழிலுக்கு போகாமல் வீட்டில் இருந்தே செய்யக்கூடிய நன்மை ஒன்று இருக்குது. வீட்டு வேலையும் செய்து எனக்கு வேலையை வெளியில் வேலையை போகலாது. மற்றது சுலபமாக வேலையை செய்யக்கூடிய பிள்ளைகளோடு சேர்ந்து நான் செய்கிறேன். நன்மைகள் என்றால் இப்போ இந்த வாழ்வாதாரம் வந்து கூடுதலாக கிடைக்குது. எனக்கு நாளாந்த வாழ்வாதாரம் கிடைக்குது. கல்விக்கு
ஆமாம், இந்த விவசாய திணைக்களத்தினுடைய உதவிகள் உங்களுக்கு கிடைத்துக் கொண்டிருக்கின்றனவா இந்த காளான் உற்பத்தியில்?
உதவிகள் இருக்குதோ எங்களுக்கு. இப்போ வந்து பயிற்சிகள் தெரியணும். அதாவது அந்த வித்துக்கள் எங்களுக்கு சுலபமாக கிடைக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் திரிய தேவையில்லை. மற்றது என்னென்னா வீடு வழியை வந்து பார்த்து எங்களோட கொட்டகையெல்லாம் பார்த்து நாங்கள் சரியாக செய்கிறோம்னு வந்து பார்க்கினோம். அதில் ஏதாவது பிள்ளைகள் இருந்தால் அவை ஆலோசனைகள் தந்து எங்களை நல்வழிப்படுத்தினோம்.
சிறப்பு. அதேவேளை சிவகுமார் அவர்கள், நீங்கள் கூறுங்கள், இந்த ஐலை திட்டத்தில் வேர்ல்ட் விஷனோடு இணைந்து நீங்கள் ஒரு விவசாய போதனாசிரியர் என்ற அடிப்படையில் இவ்வாறான செயல்பாடுகளில் உங்களுடைய பங்களிப்பை நீங்கள் செலுத்துவதற்கான காரணம் என்ன, அது எவ்வாறான வகையில் பங்களிப்பு செலுத்திக் கொண்டிருக்கின்றீர்கள்?
பொதுவாக எமது விவசாய திணைக்களம் அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் இணைந்து தொழில்நுட்ப ரீதியான கருத்துக்களையும் தொழில்நுட்ப ஆலோசனைகளையும் வழங்குவதற்கு எங்களுடைய பங்கு மிகவாக உள்ளது. அந்த வகையிலே இந்த வேர்ல்ட் விஷனுடைய திட்டத்தின் ஊடாக தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சரியான வழிகாட்டலை வழங்குவதற்காக அவர்களுடைய பயிற்சி வகுப்புகள், அவர்களுக்கான இந்த உள்ளீடுகளை தரம் கணித்தல், உள்ளீடுகளை பெற்றுக்கொள்வதற்கான மார்க்கங்களை இணைத்து வழங்குதல், அதாவது இந்த காளான் செய்கைக்கு தேவையான வித்திகள், இந்த வித்திகளை வந்து எமது மாவட்டத்தில் உற்பத்தி செய்வதில்லை. யாழ் மாவட்டத்தில் உள்ள மாவட்ட விவசாய பயிற்சி நிலையத்திலே இதன் உற்பத்தி நடைபெறுகிறது. அப்ப இந்த வித்திகளை கொள்வனவு செய்து கொடுப்பதற்காக எமது திணைக்களத்திலே பண்ணை பெண்கள் விவசாய விரிவாக்கம் என்கின்ற ஒரு பிரிவு இருக்கின்றது. அந்த பிரிவுக்கு பொறுப்பான உத்தியோகத்தர் இந்த பண்ணை பெண்கள் தொடர்பான உற்பத்தி நடவடிக்கைகளே தனது திட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். அவர்களுக்கு ஊடாக இந்த வித்திகளை நாங்கள் குறித்த பயனாளிகளுக்கு பெற்றுக்கொள்ள கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. அதேவேளை இவர்களுடைய ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்று நான் கூறுவது உற்பத்தி சார்ந்த செயற்பாடுகளிலே ஏற்படக்கூடிய வழுக்கள், அதாவது ஏற்படக்கூடிய நோய்கள் அல்லது அது பழுதாகக்கூடிய தன்மைகள், அந்த உற்பத்தி கூடாரம் பாதுகாக்கப்பட வேண்டிய முறைகள் தொடர்பான செயற்பாடுகளை வேர்ல்ட் விஷன் நிறுவனத்துடன் இணைந்து அவர்களுடைய தொழில்நுட்ப உத்தியோகத்தர்கள், அவர்களுடைய இணைப்பு செயலாளர்கள், கோஆர்டினேட்டர்ஸ் அவர்களுடன் இணைந்து இந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு எங்களோட பங்கை நாங்கள் ஆற்றி வருகிறோம். அதேவேளை இந்த வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினுடைய திட்டங்கள் பல்வேறு வகையான உள்ளீடுகள் சார்ந்ததாகவோ பல்வேறு வகையான பயனாளிகள் சார்ந்ததாகவோ நடைபெற்று வருகின்றது. அந்த பயனாளிகளுக்கு சரியான முறையில் இந்த திட்டங்கள் நிறைவேறுவதனால் எமது மாகாண ரீதியாக எமது விவசாயிகளுக்கு நாங்கள் நடத்தி வரக்கூடிய சில போட்டிகள், சிறந்த விவசாயிகள் தெரிவு, இவ்வாறான போட்டிகளில் இந்த வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினுடைய பயனாளிகளும் உள்வாங்கப்பட்டு அவர்களும் வெற்றியாளர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருந்திருக்கின்றது. அது நிலக்கடலை செய்கையாக இருக்கலாம், காளான் செய்கையாக இருக்கலாம். எமது சிறந்த விவசாயிகள் தெரிவு போட்டிகளில் அவர்களும் ஒரு வெற்றி சாதனையாளர்களாக வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திட்டத்தினூடாக நாங்களும் இந்த நிறுவனங்களுடைய பங்களிப்பும் மக்களினுடைய பொருளாதாரத்திற்கும் மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கும் இட்டு செல்வதில் நாங்கள் வெற்றி கண்டுள்ளோம் என்பதற்கு இந்த வெற்றியாளர்கள் வெற்றியீட்டுவதே ஆதாரமாக அமைந்திருக்கின்றது.
சிறப்பு. ஆக மொத்தத்தில் ஆஸ்திரேலிய நிதி உதவியுடனான வேர்ல்ட் விஷன் நிறுவனத்தினால் முன்னெடுக்கப்படுகின்ற இந்த ஐலைஃப் திட்டத்தில் குறிப்பாக பெண்கள் மற்றும் விசேட தேவையுடையவர்களை கருத்தில் கொண்டு நடைமுறைப்படுத்தப்படுகின்ற இந்த பல்வேறு பயிர் செய்கை நடவடிக்கைகளிலும் எவ்வாறு விவசாய திணைக்களத்தினுடைய பங்களிப்பு விவசாய செய்கைகளை ஊக்குவிப்பதிலும் அதன் தொடர்பான அறிவுரைகளை கொடுத்து அவர்களை மேம்படுத்துவதிலும் இருக்கின்றது என்பது பற்றியதாக இன்றைய யாவரும் கேளீர் பகுதியில் கலந்துரையாடப்பட்டிருந்தது. இதற்காக விவசாய போதனாசிரியர் திரு செல்லையா சிவகுமார் அவர்களும் காளான் உற்பத்தி பயனாளர் ராசேந்திரம் கவிதாஞ்சலி அவர்களும் எங்களோடு கலந்து கொண்டு தங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பரிமாறியிருந்தார். இருவருக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிகழ்ச்சி குழுமம் சார்பாக நன்றி.